இராமநாதபுரம் மாவட்டம் ராமநாதபுரம் நகராட்சியில் புதிதாக கட்டப்பட்டிருக்கூடிய பேருந்து நிலையத்தில் தொண்ணூற்றி ஒன்பது வணிக வளாக கடைகள் கட்டப்பட்டிருக்கின்றன. அந்த வணிக வளாக கடைகளை ஒதுக்கீடு செய்வதில் மிகப்பெரிய அளவுக்கு மோசடி நடந்திருக்கிறது. சட்ட விதிமுறைகளுக்கு மாறாக நகரமன்ற தலைவர், அவருடைய உற்றார் உறவினர், அவர்களுடைய சமுதாயத்தை சார்ந்தவர்களுக்கு பெரும்பாலான கடைகள். அதே போல நகரமன்ற உறுப்பினர்கள் ஆண்களாக இருந்தால் அவர்களுடைய துணைவியர்கள் பெயரிலும், பெண்களாக இருந்தால் அவர்கள் கணவர் அல்லது அவருடைய பிள்ளைகளுடைய பெயரிலும் பெரும்பாலான கடைகள் சட்ட விதிமுறைகளுக்கு மாறாக ஒதுக்கப்பட்டிருக்கின்றன. மேலும் இந்த கடைகளை சட்டப்படி டெண்டர் விடுத்துத்தான் எடுக்க வேண்டும். ஆனால் டெண்டர் கோருவதற்குண்டான கால அவகாசத்தை ஏழு நாள் என்று அறிவித்துவிட்டு தங்களுக்கு வேண்டிய இடத்தில் மட்டும் மனு பெற்று கொண்டு மீதி பொதுமக்கள் வரக்கூடியவர்கள் யாருடைய மனுவையும் பெற்றுக்கொள்ளாத வகையில் நகராட்சி ஆணையர் அவருடைய இருக்கையிலே இல்லாமல் ஏறக்குறைய ஐந்து நாட்கள் அவர் வந்து அங்கும் இங்கும் ஓடி இரு ஒளிந்திருக்கிறார். மேலும் வந்து இந்த கடைகளை ஒதுக்கீடு செய்வதில் பதினெட்டு சதவீத இடஒதுக்கீடு என்னுடைய அடிப்படையில் இங்கே ராமநாதபுரத்தில் இருக்கக்கூடிய தேவேந்திரகுல வேளாளர்கள் பட்டியல் சமுதாய மக்களுக்கு ஒதுக்கீடு செய்ய வேண்டும். அந்த விதிமுறைகளும் கடைபிடிக்கப்படவில்லை. அதே போல மிக முக்கியமாக நகர்மன்ற தலைவர், நகரமன்ற உறுப்பினர்கள் எந்த விதத்திலேயும் இது போன்ற கடைகளுக்கு ஏலம் கோரக்கூடாது என்பது விதிமுறை இருக்கிறது. அவற்றை எல்லாம் மீறி இந்த க வணிக வட கடை கடைகள் வந்து அவர்களே அபகரித்துக் கொண்டிருக்கிறார்கள், அவர்களே எடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். எனவே இதை உடனடியாக ரத்து செய்ய வேண்டும் என்று வலியுறுத்தி எங்களுடைய மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் பாலுசாமி அவர்களுடைய பெயரில் இன்று வந்து ராமநாதபுரம் மாவட்ட ஆட்சியர் அவர்களை நானே எங்களுடைய பொறுப்பாளரோடு வந்து சந்தித்து மனு அளித்திருக்கிறோம். இந்த மனுடைய அடிப்படையில் மாவட்ட ஆட்சியர் அவர்களும் நடவடிக்கை எடுப்பதாக சொல்லியிருக்கிறார்கள். நிச்சயமாக அந்த வணிக வள கடைகள் முறைகேடாக ஒதுக்கப்பட்ட அது வந்து நிச்சயம் நிச்சயமாக ரத்து செய்யப்படும் என்று கருதுகிறேன். இல்லை என்று சொன்னால் நான் ஏற்கனவே நேற்று அறிவித்தபடி புதிய தமிழகம் கட்சியின் சார்பாக பல்லாயிரக்கணக்கான மக்களை திரட்டி ராமநாதபுரத்தில் இன்னும் ஒரு வார காலத்தில் வந்து ஆர்ப்பாட்டம் நடைபெறும். மேலும் வந்து இந்த முறைகேடு ரத்து செய்வது மட்டுமல்ல, முறைகேடாக கடைகளை த ஒதுக்கி கொண்டவர்கள் அவர்கள் மீது வந்து இது கிரிமினல் குற்றம், அவர்கள் மீது வழக்கு பதிவு செய்து நடவடிக்கை எடுக்கணும். ஏன்னா இப்போ வந்து மதுரை மேயர் அதெல்லாம் கூட கைது செய்திருக்கிறாங்க. அது மாதிரி இந்த முறைகேடாக தங்களுடைய பெயரில் தங்களுடைய குடும்பத்தார் பெயரில் ஒதுக்கி கொண்ட அந்த மேயர், அதே போல இது குழந்தையாக இருந்த சட்டமன்ற உறுப்பினர், கமிஷனர், சட்டமன்ற உறுப்பினர் முத்துராமலிங்கம் உட்பட அனைவர் மீதும் வழக்கு பதிவு செய்ய வேண்டும் என்று தான் நாங்கள் கேட்டிருக்கிறோம். எனவே சட்டப்படி நடவடிக்கை எடுக்கணும், அதை ரத்தும் செய்யணும். இதுதான் எங்களுடைய வேண்டுகோள்.
மாவட்ட ஆட்சியர் என்ன சொன்னாங்க?
மாவட்ட ஆட்சியர் வந்து இது பரிசீலனை செய்து நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லியிருக்கிறார். என்ன இது வந்து இது பிளாண்டன்ட் வயலேஷன், இது வந்து அப்பட்டமான வந்து இது விதிமுறை மீறல். அதனால் மாவட்ட ஆட்சியருடைய கவனத்துக்கு இது போகாமல் இருந்துக்கலாம். இப்போ நாங்கள் கொண்டு போயிருக்கிறோம். நிச்சயமாக அதை பரிசீலித்து அவர் நல்ல நடவடிக்கை எடுப்பார் என்று கருதுகிறோம்.